வள்ளுவத்தின் வழி, சிலம்பின் நெறி, இது ரெண்டும் மாற்றம் இல்லை. சிலப்பதிகாரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, இப்போ அவங்க கூட முதல்ல எடுத்த உடனே அந்த இளங்கோவடிகள் அந்த அரசுரிமையை மறுத்து சொன்னீங்க. சிலப்பதிகாரத்தில் இல்லைம்மா, அது வந்து பதிகம் தான். அது அது வந்து என்னன்னு கேட்டால் முன் முன்னுரைன்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதை இளங்கோவடிகள் எழுதலை, அது பின்னாடி சேர்க்கப்பட்ட பகுதியாகத்தான் நம்ம சொல்லப்படுது. அது அந்த கதையினுடைய முன்னுரை அப்படிங்கிற ப பகுதியில் தான் அது வருது. அது மாதிரி பின்பக்கத்து பின்னாடியும் கூட சில பகுதிகள் வந்து சேர்க்கப்பட்டதும்பாங்க. வஞ்சிக்காண்டமே, புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சிக்காண்டமே பிற்சேர்க்கைன்னு ஒரு இது உண்டு. இல்லைன்னா அதெல்லாம் அந்த எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க, அப்படியே சாப்பிட்டாங்க, அப்படியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறது, அவ்வளோதான். என்ன சிறப்பு அப்படின்னா, கண்ணகிக்கு இளங்கோவடிகள் எது அவரை ஈர்த்தது அப்படின்னா, பிறந்தது அவள் சோழ நாட்டில் பூம்புகார், வந்தது பாண்டி நாட்டில். அவளுடைய பெருமையை அறிய காரணமாக இருந்தது சேரநாடு. கணவனுக்கு பிறகு அவ போறா. முதல்ல மலைவளம் காண வந்த சேரன் செங்குட்டுவனும் இதுவும் பதிகத்தில் தான் வருது, சிலப்பதிகாரத்தில் நமக்கு கிடைக்கல. ஏன்னா சிலப்பதிகாரம் ஆரம்பிக்கிற போதே இப்போ நம்ம எப்படி ஒவ்வொரு காப்பியத்துக்கும் அந்தந்த தலைவர்களை பாடுவார்களோ அதுபோல சிலப்பதிகாரத்தில் கிடையாது. சிலப்பதிகாரத்தில் ஆச்சரியமா என்ன தெரியுங்களா, வில்லனே இல்லாத ஒரு காப்பியா அதுதான், யாரும் கிடையாது. சொல்லி பாருங்க பார்க்கலாம். யார் பொற்கொள்ளன் வில்லனா? இல்லை. அவனுக்கு என்னன்னா, அவனுக்கு ஒரு ஆள் தேவையா இருந்தது. அவன் திருடின சிலம்புக்கு ஒருத்த மேல பழி போடணும். பழி போடுறதுக்கு ஆள் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். எடுத்து வச்சுட்டான். யார் மேல பழி போடலாம்னு இருந்தப்ப நம்மால் போயிருக்கான். யாரு? கோவலை. இதை வித்து கொடுன்னு கூட கேட்டிருக்கலாம். அந்த அவன் அவன் அவனுக்கு விற்பனை சரியா தெரியாதா? அவன் போய் என்ன கேட்டான் தெரியுமா? அந்த சிலம்பு யாருது? பாண்டிமாதேவி. இது அந்த சிலம்பை சாதாரணமாக விற்க முடியாது. இப்ப அவங்க சொன்ன மாதிரி ஒரு கோடி ரூபாய் காரை நான் போய் திடீர்னு ஒருத்தர் விற்க போனா முதல்ல உனக்கு இது யாருன்னு கேட்பாங்க. யோசிச்சே ஏதா நீ ஏடா ரெண்டாயிரம் நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்போம்ல. இவன் போய் என்ன பண்ணிவிட்டான், காவலன் தேவிக்கு ஆவதோர் சிலம்பு என்னிடம் உண்டு, அதை வித்து தர முடியுமான்னு கேட்டான். மாப்பிள்ளை வாடா உடனே தான்டா தேடுறேன்ட்டாவன். காவலன் தேவிக்கு, அதாவது அரசிமார்கள் அணியக்கூடிய சிலம்பு ஒன்று நான் வைத்திருக்கிறேன், அதை விற்று தர முடியுமா? உன்னை தான் தேடுறேன் வா. அவன் இல்லை வில்லன், வில்லனே கிடையாது. கடவுள் வாழ்த்து எப்படி தெரியுங்களா? சமண காப்பியம் ஆதலால் அதுல காட்சி பிரமாணம் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும். காட்சி பிரமாணம் என்றால் என்ன, அனுமான பிரமாணம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. காட்சி பிரமாணம்னா இது மணி, தொட்டு காட்டினேன் அடிச்சு காட்டினேன், இது காட்சி பிரமாணம்.
மதுரையில ஆத்துல தண்ணி வருது, மேற்க மழை பெஞ்சிருக்கும் போல் இருக்கே, நீ பாத்தியா? ஏய் தண்ணி வருதுல்ல, இதை வைத்துக்கொண்டு அதை அனுமானித்தல் அனுமான பிரமாணம், அவ்வளவுதான். ஒரு பானை இருந்தால் அதை செய்ய ஒரு ஒருவன் இருந்திருப்பான், ஆகவே இதை வைத்து அவனை உணர்தல், அது அனுமானம். காட்சி பிரமாணம் இப்படி நேரடியா பார்க்கிறது. இளங்கோவடிகள் காட்சி பிரமாணம் மட்டும்தான் சொல்லுவார். எப்படி தெரியுமா? ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும், மாமலை போற்றுதும், இது மூணையும் நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன், நீங்களும் உணர்வீங்க, நானும் உணர்வேன். ஆகவே இது காட்சி பிரமாணம். இன்னும் எளிமையா சொன்னா, சமணர்களுக்கு ஐம்பூதங்களில் ஆகாயம் கிடையாது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குல்ல, ஆகாயம் கிடையாது. ஏன் தெரியுமா? ஆகாயம் என்பது ஒன்று இல்லை, தொட முடியாது, உணர முடியாது, உணராதே ஒத்துக்கொள்ள மாட்டான். எப்படி ஆரம்பிக்குது பாருங்க கதை. வில்லன் இல்லை, அதே போல என்ன, அவன் பார்க்காத தெய்வத்தை அவன் ஏத்துக்கிறவே மாட்டான். அதுதான் ஆச்சரியம். அதோட அவன் சேரன் செங்குட்டுவன் வந்த உடனே அங்க இருக்க மக்கள்கிட்ட கேட்கிறான், இங்க ஏதாவது சிறப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறான். அந்த ம மலைவாழ் மக்கள் போய் சொல்றாங்க, ஒரு பெண் ஒரு மார்பகத்தை இழந்தவள் இங்கு வந்து மலைமுகட்டில் நின்று கொண்டிருந்தாள். மூன்று நாட்கள் உண்ணவில்லை, உறங்கவில்லை, காலை கூட கீழே இறக்கவில்லை. விண்ணிலிருந்து ஒரு விமானம் வந்தது, ஒரு சுந்தர புருஷன் வந்தான், அவளை கூட்டிக் கொண்டு சென்றான். இதை பார்த்தோம். இது யாரு தெரியலையே, எங்களுக்கு தெரியலையே. மன்னன் ஆச்சரியப்பட்டான், நம்ம நாட்டில் இது நடந்திருக்கு. அங்க இருந்த கூட்டத்தில் கேட்டான், இது யாருக்காவது இது பற்றி விவரம் தெரியுமா? வந்தது யாரு? சேரன் செங்குட்டுவனும் தம்பி இளங்கோவடிகள் வர்றாங்க. அவர் பேரு இளங்கோவடிகள்லாம் கிடையாதுங்க. இளம் கோன்னா சிற்றரசன், அதாவது இளவரசன் அர்த்தம், வேற ஒண்ணும் சிற்றரசன் இல்லை, இளவரசன் கூட வர்றாரு. அந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த ஒருத்தர் தான் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். மணிமேகலை எழுதினார் சொன்னல அவரு. அவர் எந்திரிச்சு இந்த ஒரு வரியில சினிமா கதையை சொல்லுவாங்களே அது மாதிரி சிலப்பதிகாரம் முழுவதையும் சொல்லிட்டு இதுதான் இருக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே நல்லா பார்த்தா அவரே சிலப்பதிகாரம் தான் எழுதலாம்னு இருந்திருப்பார் போல. அதுக்குள்ள இளங்கோவடிகள் முந்துறாரு. அப்படியா, அப்படின்னா இதை நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி மூணு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் எழுதுறாரு. நான் இப்ப சொன்னேன்ல, அரசியல் பிழைத்தோர் கரம் கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டுதும் என்பது சூழ்வினை சிலம்பு காரணமாக நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செய்யுள். ஃபர்ஸ்ட் உரைநடை உள்ள வந்தது சிலப்பதிகாரத்துல. எல்லாரும் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? வீரமாமுனிவர் வந்த பிறகுதான் வந்துச்சுன்னு நினைக்கிறான். இல்ல, நடுவுல அங்கங்க கதை யான்று சில கணிந்த பின் அப்படிம்பாங்க. கண்ணகியும் கோவலனும் கல்யாணம் மூணாம் நாள் எல்லாம் பிரிஞ்சு போல. அதே மாதிரி இவங்க காட்டுக்கு போய் திங்கக்கிழமை போனாங்க, புதன்கிழமை ராவணன் தூக்கிட்டு போல. பதினாலு ஆண்டு பதிமூணு வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. நான் கூட இப்போ வகுப்பில் பாடுற இடத்துலப்ப எம்ஏ கிளாஸில் கேட்டேன், சீதை வந்து ராமன் காட்டுக்கு போனப்போ கூட போனாலே எதுக்கு அப்படின்னு கேட்டேன். நான் என்ன நினச்சி கேட்குறேன்னா, உன் அவன் சொன்னா காடு கொடுமையானது, உன் பிரிவினும் சுடுமா பெருங்காடு அப்படி சொல்ல போகிறது பிள்ளை அப்படின்னு நினச்சேன். அந்த பிள்ளை என்ன சொல்லு தெரியுமா? ஒரு மாமியார் இருந்தாலே தாங்காது, அறுபதனாயிரம் பிளஸ் மூணு என்ன ஆகும்? இது இந்த காலத்து பிள்ளை இருக்கட்டும். இப்ப அவர்கள் சில ஆண்டுகளும் நல்லா தான் இருந்தாங்க, பிறகுதான் அதில் மாற்றம் ஏற்பட்டது. இந்த கதை நமக்கு தெரியும். கண்ணகி சோழ நாட்டில் பிறந்தாங்க, பாண்டி நாட்டில் அப்படி வந்து அந்த சம்பவம் நிகழ்ந்தது. சேர நாட்டுக்கு போனால், சேர நாட்டுக்கு போனதோடு மட்டுமில்லை, அப்படிப்பட்டவளுக்கு சிலை எடுக்க வேண்டும்னு சொன்ன உடனே அப்போ மனைவிட்ட கேட்குறான், வேண்மா யாரு? சேரன் செங்குட்டுவனுடைய மனைவி பேர் வேண்மா, மகா புத்திசாலி. அவ சொல்றா, சாதாரண ஆளாக இருந்தால் பொதிகையில் கல்லெடுத்து காவிரியில் நீராட்டலாம், இவ்வளோ பத்தினி, திருமாபத்தினி, அதனால இமயத்தில் கல்லெடுத்து கங்கையில் நீராட்டு போ, அதுதான் உருவானது. அதுக்கு மேல என்ன? உடனே ராஜா சொன்னான், அப்படியா, சரி முரசறிவியுங்கள், இமயத்தின் மீது படையெடுத்து வருவதாக. அந்த காலத்துல சொல்லிட்டு தான் சண்டை போவாங்க, தூது அனுப்பணும். அதுக்கு மந்திரி அழும்பில் வேல் சொன்னாரு, ஐயையோ அங்கெல்லாம் ஆள் அனுப்ப வேண்டாங்க, எது படையெடுத்து வர்றோம்னு அனுப்ப வேண்டாம், உள்ளூர்லேயே முரசறிவிப்போம், சேரன் செங்குட்டுவன் இமயத்தின் மீது படையெடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லி முரசறிவிப்போம். வடநாட்டு ஒற்றன் தமிழ்நாட்டிலையும் இருப்பான், பாருங்க எப்படி நம்பிக்கைன்னு. தமிழ்நாட்டு ஒற்றன் வடநாட்டிலையும் இருப்பான். அரசன் சொல்றாங்க, என்ன ஆச்சரியங்கிறீங்க, எதுக்கு படிக்க சொல்றோம்? நெஞ்சையெல்லும் சில பேர் சும்மா தேராமண்ணா இப்படி அதுக்கு இல்லை, அடிச்சு தூக்கி அடிக்கணும். இதெல்லாம் தான் கம்பரை வியப்பில் ஆழ்த்துது. அப்படியே ஒவ்வொரு செய்தியா பார்க்கிறான். எப்படி இருக்கக்கூடாத அரசன் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறான், எப்படி இருக்க வேண்டும் பெண்மணிகள் அதை தெரிஞ்சுக்கிறான். செல்வந்தர்கள் யாரு? மன்னர் பின்னோர்னு பேருங்க யாருக்கு? அந்த வணிகர்களுக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கான். அந்த கண்ணகி நீ யாருன்னு கேட்ட உடனே உலகத்திலேயே பெரிய விசிட்டிங் கார்டு கண்ணகி தான் தெரியுமா உங்களுக்கு? தேராமண்ணாசி போது அதுல ஆரம்பிச்சு பெருசா சொல்றா. அப்படி சொல்றப்ப அவ சொல்றா, எங்க அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்னங்கிறத கேட்போம்ல, சொல்லுவோம்ல. அது மாதிரி என்னுடைய கணவனுடைய அப்பா பேர் என்ன தெரியுமா? மாசாத்து வாணிகன். அந்த பாட்டில் அவன் சொல்லலை, முன்னாடி வருது மாநாயகன் இவங்க அப்பா பேர். அவன் கடல் வாணிபம், இவன் தரை வாணிபம். மாசாத்து வாணிகன் மகனேயாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை திறப்ப. நல்ல கவனிங்க, உன் ஊருக்கு பிழைக்க வந்தோம்டா பாவி. யார்கிட்ட? பாண்டிய மன்னன் சொல்றான். வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப, நாங்களா வரல. இது அப்படியே அங்க வாங்க. விதி பிடர் பிடித்து உந்த நின்றது. யாரு? கும்பரன் சொல்றான். நானா போலடா, விதி அனுப்புது என்னையே. வாழ்தல் வேண்டி ஊழ்வினை திறப்ப சூழ்கடல் மன்னா நின்னகத் புகுந்து இங்கு என்கால் சிலம்பு பகர்ந்து, எங்க அப்பை வீட்டு சொத்து ஞாபகம் வச்சுக்கோ, என்கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின்பால் கொலைக்கலப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயர். இப்படி சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு ஏன் தெரியுமா பேசுறோம்? சோழ நாட்டில் பத்தினி கோட்டம் உண்டு. ஜெகசிற்பி என்ன ஒரு எழுத்தாளர், அவர் எழுதின அந்த பத்தினி கோட்டம்ங்கிற ஒரு நூல் நீங்க எப்பாவது நேரம் இருந்தா படிக்க. திரும்ப திரும்ப நம்ம இந்த பொன்னியின் செல்வன் வந்தவுடனே அதுக்கு பிறகு அதை அது அதுக்குள்ளேயே போயிட்டோம். நிறைய அருமையான ஆசிரியர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். சாண்டிலியன் கடல் புறா எழுதுவார்ல, அது மாதிரி சோழ நாட்டில் கொண்டாடப்படுறான். பாண்டி நாட்டில் இன்னைக்கும் அவ மதுரையவே எரிச்சான்னாலும் கூட அந்த மதுராபுரி தெய்வம் வந்து அவ பின்னாடி நின்று வருந்துதுங்க. ஏன் தெரியுமா வருந்தது? அந்த வெட்டுப்பட்டு கிடந்த கோவலனை பார்த்துட்டு அவ ஒரு வார்த்தை கேட்டா, இந்த ஊர்ல மதுரையில கேட்கிறா, சான்றோர் முண்டுகோள் முத வார்த்தை. ஏய் பெரிய மனுஷன் இல்லையா அந்த ஊர்ல? அடுத்து பெண்டிரும் உண்டுகோள், பொம்பளை இருந்தா தடுத்துருப்பாளையா, ஏ விடியா. மூணாவதா ஒரு கேள்வி கேட்டா, தெய்வமும் உண்டுகொள் அப்படின்னா, இந்த ஊர்ல சாமிமா செத்து போச்சு அப்படின்னா. அதனாலதான் மதுராபுரி தெய்வம் அவ பின்னாடியே போய், அம்மா ஒன்னால எரியல இந்த மதுரை, நீ தவறா நினைக்காத, ஆடி மாதத்து அட்டமி நாளில் மதுரை எரிவுறும் என்பது விதி, அந்த தெய்வம் சொல்லுது. காப்பியத்தை கொண்டு வந்து சொல்றதா இருந்தா சாதாரணம் இல்லை. ஏதோ பேச ஆரம்பிச்சு எங்கேயோ போய் நிற்பமில்ல சில பேர், அப்படி இல்லை, இங்கிருந்து அங்க வரைக்கும் அப்படி கொண்டு வரணும். பாண்டி நாட்டில் இன்னைக்கும் செல்லத்தம்மன் கோயில்னு மதுரையில் இருக்குல்ல, அது கண்ணகி கோயில்மோ, ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. பேச்சியம்மன் கோயிலுங்கிறது காரைக்கால் அம்மையாருடைய கோயில்மோ. அவ அங்கிருந்து புறப்பட்டு வந்து பேயூர் கொண்ட இடம், அவ திருவாலங்காடு இதெல்லாம் சொல்லுவாங்க, அது பேச்சியம்மன் கோயில். இந்த செல்லத்தம்மன் கோயில் இங்கே வந்தால் பாண்டி நாடு, அப்புறம் சேர நாட்டில் அவன் கோயில் கட்டிட்டான்.
இது தவிர அந்த கயவாக மன்னன் இலங்கையிலிருந்து வந்தான்ல, அவன் இந்த சிலம்பு ஒன்று இங்கிருந்து இலங்கைக்கு கொண்டு போயிருக்காங்க. நான் போய் பார்த்தேன், சுட்டிபுரம்னு ஒரு ஊர், யாழ்ப்பாணம் பக்கத்தில் கர்ணகி கோயிலே இருக்குதுங்க. பத்து இடத்துல கோயில் இருக்குது. இன்னைக்கும் ஏதேது துயர் ஏற்பட்டால் மாரியாத்தாளை கும்பிடுற மாதிரி கண்ணகியை கும்பிடுறாங்க. வேற ஒன்றும் வேண்டாம். இங்கே காட்டில் அதிகமாக பாராட்டப்படுவது சிலப்பதிகாரம் எங்க தெரியுங்களா? கேரளாவில். அந்த ஆற்றுக்கால் பகவதின்னு கேள்விப்படுறீங்கல்ல, உலகத்திலேயே கின்னஸ் ரெக்கார்டில் அதிகமாக பெண்கள் பொங்கல் வைக்கிற இடம் ஆற்றுக்கால் பகவதி. அந்த ஆற்றுக்கால் பகவதி அம்மன் வேற யாரும் இல்லை, கண்ணகி. எப்படி எங்க இருக்கு பாருங்க. மலையாளத்துல சிலப்பதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க, அவங்க அந்த உடுக்கு அடிச்சுக்கிட்டு பாடுவாங்க, நடுங்கி போவோம் அப்படியே கேட்டு. இப்படி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் அதனாலதான் என்னன்னு கேட்டா, யாரை தெய்வமாக வைக்கணும், யாரை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தணும், இது பூரா கம்பனுடைய மனசுல அப்படியே பதிஞ்சுக்கிட்டே இருக்கு. நாம படிச்சது மாதிரி நூறு பங்கு படிச்சிருந்தா தான் பேச முடியும், எழுத முடியும். அதோடு மட்டும் இல்லை, விதிக்காக மட்டும் இல்லைங்க, எழுதுறப்ப யார் சில தப்புகள் செஞ்சாலும் அவங்களுக்கு என்ன ஆகும், அதனுடைய பலன் என்ன, அனுபவிச்சே தீரணும். அதை அனுபவிக்கக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கிறோம்.